ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரவா லட்டு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதுக்கு ரவாங்க நான் இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேங்க. அந்த ரெண்டு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வறுத்துக்கிறேங்க. அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும், பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு வறு வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வறுத்துட்ருக்கேன். ரவா ரவா லட்டுன்றது ரொம்ப ஈஸியான டிஷ்ஷுங்க. ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். அதுக்கு ரவை, சர்க்கரை, நெய், முந்திரி திராட்சை, மில்க்குங்க, அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான இன்க்ரீடியன்ஸ் தான். நம்ம வீட்டில் எப்போயும் இருக்க இன்க்ரீடியன்ஸ் தான். நம்ம இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப சீக்கிரம் குயிக்காக பண்ணிடலாங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப நிறைய பேருக்கு இது வந்து ஃபேவரெட்டுங்க. இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் சொல்லுங்கள். இல்லை ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். நம்ம அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம இது நல்லா ஃப்ர இதாகட்டும். நம்ம இப்போ இது கடையில் என்ன பண்ணலான்னா மில்க் எடுத்துக்கலாங்க. எந்த அளவு எடுத்துக்கணும்னு சொல்கிறேன் வாங்க. ரவை எடுத்தோம் இல்லைங்களா, அதே டம்ளரில் ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கலாங்க. நல்லா சூடாக தான் இருக்குது. வேணும்னா நீங்கள் பாலை ப கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா காய்ச்சிக்கோங்க. நான் காய்ச்சி வச்சுருக்கேங்க, ஆல்ரெடி காய்ச்சி தான் இருக்குது. இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேங்க. நல்லா பாருங்கள், ராஸ்மெல்லாம் போயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா வேறு பாத்திரத்தில் மாற்ற போகிறோங்க. வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க. சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயை நல்லா க சுத்தம் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சாச்சுங்க. இப்போ இதில் நெய் ஆட் பண்ண போகிறோங்க. நெய் கொஞ்சம் இதுக்கு நிறையா தாங்க தேவைப்படும். நெய் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம நெய்யை நல்லா ஹீட் பண்ணிக்க போகிறோங்க. எங்கள் ஊர் கிளைமேட்டுக்கு நெய் எண்ணெய் எல்லாமே இப்படி தாங்க. நல்லா ஐ மீன் ரொம்ப உருகி தான், இது உருகாது. ஐ மீன் நல்லா கெட்டியாக தான் இருக்கும். நாங்கள் அதை கொஞ்சம் லேட் ஆகுங்க. பாருங்க, நான் இது கூட பாதாமும் முந்திரி எல்லாமே அடித்து வச்சுருக்கேங்க. ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேன். நீங்கள் அதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க நெய்யோட. இது கூட ஏலக்காயும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா நெய்யில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெய்யில் நல்லா முருகிருச்சுங்க. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணி வச்சிடலாங்க.
ஆற வச்சு நான் சலிச்சிட்டேங்க. நீங்கள் சலிச்சிருங்க, நான் சலிக்கும் போது எடுக்க முடியல, சலிச்சிட்டேங்க. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. ஒரே ஒரு திருகு, ரொம்ப திருக வேண்டியதில்லை. இதை கூட நம்ம சர்க்கரையை ஆட் பண்ணிக்க போகிறோங்க. வாங்க எந்த அளவுக்கு போடணும்னு சொல்லிடுறேன். நான் எடுத்து வச்ச ரவை வந்து இந்த டம்ளர் ரெண்டு டம்ளர் எடுத்தேன்னு சொல்லிங்களா, அதே மாதிரி இந்த டம்ளராலே ரெண்டு, நம்ம இனிப்பு ரொம்ப அதிகம் வேணும்னா ரெண்டு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றரை போதுங்க. நம்ம ரெண்டு எடுத்துக்க போகிறோங்க. மிக்சியில் போட்டாச்சுங்க. இப்போ நம்ம ரவையும் இது கூடயே ஆட் பண்ண போகிறோங்க. பாருங்கள், அதையுமே நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். பெரிய மிக்சி ஜாருன்றனால ரெண்டையும் ஒன்றாவே சேர்த்துட்டேங்க. ரெண்டு கிளாஸ் சர்க்கரையும் போட்டுட்டேன். ரெண்டு கிளாஸ் ரவையுமே வறுத்த ரவை சலிச்சுட்டு அப்படியே ஆட் பண்ணிட்டேங்க. நீங்களும் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாங்க. மிக்சி மிக்சி ரொம்ப மிக்சி போ இது பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ரெண்டே ரெண்டு திருகு தான். அதை திருகுனிங்கன்னா போதும், ரொம்ப ஓட்ட வேண்டாம். ஓட்டினிங்கன்னா அது ரொம்ப நைஸ் ஆகிடும். நமக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. சும்மா லைட்டாக திருகிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், நம்ம அரைச்சாச்சுங்க. அதை அப்படியே நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. சூடாலாம் போட வேணும்னு இல்லைங்க. அதே மாதிரி உடனே இது பண்ணணும்னு இல்லை, இதை பொறுமையாகவே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம இதை அப்படியே பாத்திரத்தில் மாற்றியாச்சுங்க. இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையுமே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த ரவையெல்லாம் அடித்ததுலேயே ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம அந்த நெய்யையுமே நெய்யோடு இருந்த இந்த முந்திரி பாதாம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோங்க. இப்போ நம்ம அதே நெய் பாத்திரத்தில் கொஞ்சம் தேங்காயும் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி தேங்காயங்க குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கீறிட்டு கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக வருங்க. இதை வந்து நம்ம நெய்யில் ஃப்ரை பண்ண போகிறோங்க. நெய் நல்லா சூடு பண்ணிட்டுங்க. நெய் ஊற்றியாச்சு. நல்லா சூடு பண்ணிவிட்டு தேங்காயை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. போடணும் இல்லை, டேரெக்டாகவே தேங்காயை போட்டுடலாம். பட் நம்ம நெய்யில் கொஞ்சம் வறுத்து போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க, கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்குங்க. அதனால தான் தேங் நெய்யில் போட்டு போட்டது. இல்லை டேரெக்டாக போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்படி நெய்யில் வறுத்து போட்டிங்கன்னா ரொம்ப நாள் வச்சுக்கலாம். நீங்கள் நெய்யில் போடாமல் வச்சிங்கன்னா அது ரொம்ப நாளுக்கு ஸ்டோர் பண்ண முடியாதுங்க. லைட்டாக கலர் மாறினா போதுங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நெய்யில் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் டிஷ்ஷஸ்ங்க இதெல்லாம். ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணணும்ல, ரொம்ப லைட்டாக நம்ம வீட்டில் இருக்கும்போது ரிலாக்ஸாக இருக்கும்போது இதை பண்ணலாங்க. அவ்வளோதாங்க, கலர் மாறிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த இன்க்ரீ அந்த ரவையெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நம்ம தேங்காய், நெய், முந்திரி எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணிட்டோங்க. நம்ம இன்னும் கூட நெய் வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஆட் பண்ணுறா இருந்தால் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இது கூட பாலை சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ரவுண்ட் பிடிச்சா ரொம்ப சிம்பிளாக வேலை முடிஞ்சுங்க ரவா லட்டு. நம்ம ஆறிடுச்சுங்க, நல்லா ஆறுனது தான். மில்க்குமே நல்லா ஆறிடுச்சு. மே ஏன் மில்க் வந்து ரொம்ப சூடாக ஊற்றணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறம் ஊற்றினாலே இது ஈஸியாக பிடிச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம இது கூட இப்போது பாலை சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு சேர்த்திங்கன்னா போதும், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இன்க்ரீடியன்ஸ் வேணுங்கிற அளவுக்கு. இது உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்தால் போதுங்க, ரொம்ப மில்க் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா மில்க்கு எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இதை நம்ம இப்போ உருண்டை பிடிக்க போகிறோங்க. ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா உருண்டை பிடிச்சிட்டு அப்படியே வைங்க. ரொம்ப ஷேப் தட்டணும்னு இல்லைங்க, இது நீங்கள் எப்படி பிடிச்சாலும் இது நின்றுக்கும். இந்த உருண்டை பிடிக்கிற அளவுக்கு தாங்க அதை கரெக்டாக இது பண்ணியிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பிடிச்சிட்டு அவ்வளோதான். இப்படியே வச்சிட்டிங்கன்னா முடிஞ்சுங்க. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு சைஸ் பிடிச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் பிடிச்சிருக்கேன். நம்ம எவ்வளோ டிஷ்ஷஸ் பிள்ளைங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கு நம்ம வீட்டில் நம்ம கண்ணு முன்னாடி செய்கிறது எவ்வளவோ நல்லதுங்க. என் பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷுங்க. உடனே கேட்காதீங்க நீங்கள் என்ன டிஷ் பண்ணாலும் குழந்தைங்களுக்கு பிடிக்குமா அப்படின்லாம் இல்லை. நான் பண்ணுறதுல என் பசங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப பிடிச்ச ஐட்டம்ஸுங்க. ஸ்வீட் வேறு இல்லையா, அதனால் இன்னுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் பண்ணும்போது நமக்கும் கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும் குழந்தைங்களுக்கும் கொடுக்கறதுக்கு. என்ன இந்த ஒயிட் சுகர் சேர்க்குறது தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதை மட்டும் நான் கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ரவுண்ட் ஷேப் பிடிச்சிக்கலாம்.